கூகுள் என்றால் என்ன? ஒன்றைத் தொடர்ந்து ஒன்று கமா நூறு பூஜ்ஜியங்கள். சதுரங்கம் என்பது எந்த நாட்டின் தேசிய விளையாட்டு? ரஷ்யா. வங்கிகள் இரண்டாவது முறையாக தேசியமானது வங்கிகள் இரண்டாவது முறையாக தேசியமயமானது எப்போது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. எந்த வகை இரத்தத்தையும் ஏற்றுக்கொள்ளும் இரத்த பிரிவு எது? ஏபி பாசிட்டிவ். உலக கல்வி அறிவு நாள் எது? செப்டம்பர் எட்டு. ஈபிள் கோபுரத்தை கட்டியவர் யார்? ஈபிள். செஞ்சிலுவை சங்கம் எப்போது தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணு ஜெனீவாவில் ஹென்றி ரூவர்ட். இறுதி தீர்ப்பு என்னும் ஓவியத்தை வரைந்தவர் யார்? மைக்கேல் ஏஞ்சலோ. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிற்கான சமாதானத்திற்கான நோபல் பரிசை வென்றவர் யார்? Barack Obama. Zero degree Celsius என்பது எத்தனை ஃபாரன்ஹீட்? முப்பத்தி ரெண்டு டிகிரி ஃபாரன்ஹீட். துரோணாச்சாரியார் விருது எந்த துறைக்கு வழங்கப்படுகிறது? விளையாட்டுத்துறை, விளையாட்டு பயிற்சியாளருக்கு. இந்தியாவின் விளையாட்டுத்துறை அமைச்சர் யார்? எம். எஸ். கில். அண்டார்டிகாவில் அமைந்த இரண்டாவது இந்திய ஆராய்ச்சி மையத்தின் பெயர் என்ன? மைத்ரி ஜஸ்டின் முதல். அமெரிக்காவில் குடியரசுக் கட்சியின் முதல் அதிபர் யார்? Abraham Lincoln. அதிக அளவில் நீரை கடலில் கொண்டு சேர்க்கும் நதி எது? அமேசான். முதுகில் சுமையுடன் உயரமான கட்டத்து கட்டடத்திலிருந்து ஒருவன் குதிக்கும்போது அவனது எடை எவ்வளவாக இருக்கும்? பூஜ்ஜியம். தரையில் அடிக்கப்பட்ட பந்து எழும்புவது எதனால்? மீள்விசை எலஸ் எலஸ்டிசிட்டி. நிலவில் மனிதனின் எடை கூடுமா குறையுமா? ஏன்? குறையும். ஈர்ப்பு விசை மிக குறைவு, ஒன்று is to ஆறு. மரத்தூளால் மூடப்பட்ட பனிக்கட்டி உருகுவதில்லை ஏன்? வெப்பத்தை அதிகம் கடத்துவதில்லை. மோதிலால் நேரு பயிற்சி நிலையம் எங்கு உள்ளது? அலகாபாத், உத்தரப்பிரதேச மாநிலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் நேரு அவர்களால் தொடங்கப்பட்டது. இலங்கைத்தீவு எந்த கடலில் அமைந்துள்ளது? இந்திய பெருங்கடல். ஐரோப்பிய பொருளாதார ஆணையத்தின் தலைமையகம் எங்கு உள்ளது? ஜெனீவா. பொருளாதார கொள்கையை தாராளமாக்கியவர் யார்? பி. நரசிம்மராவ். அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கும் துறை எது? நீதித்துறை. செம்பு உற்பத்தியில் முதலிடம் பெற்றுள்ள நாடு எது? சிலி நாடு. எக்ஸ் கதிர்கள் ஊடுருவ முடியாத பொருள் எது? ஈயம். உலக வங்கியின் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? வாஷிங்டன். வங்கி தொழில் நடத்த யாரிடம் உரிமை பெற வேண்டும்? வங்கி. மெர்க்குரி ஆவி விளக்கு தரும் ஒளியின் நிறம் என்ன? நீலம்.
சமீபத்தில் மட்டைப்பந்து சூதாட்ட ஊழலில் சம்பந்தப்பட்டுள்ள நாடு எது? பாகிஸ்தான். இந்தியா சிப்பாய் கலகம் நடைபெற்ற போது பீகார் பகுதியில் அதற்கு தலைமையேற்றவர் யார்? சன்வந்த் சிங், ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில். இந்திய விண்வெளி அமைப்பின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? பெங்களூர், ஸ்ரீஹரிகோட்டா. எக்ஸ் கதிர்களை கண்டுபிடித்தவர் யார்? ராஞ்சன் ராஞ்சன் கதிர்கள். எந்த மாநிலம் அதிகபட்ச பாசன கால்வாய்களின் அடர்த்தியை பெற்றுள்ளது? பஞ்சாப். ஐந்து நதிகள் பாய்கிறது. உலகின் மிகப்பெரிய துறைமுகம் உள்ள நாடு எது? நியூயார்க். அரேபிய தீபகற்பத்தின் தென்கிழக்கில் அமைந்துள்ள எண்ணெய் வளம் மிக்க பாலைவன நாடு எது? குவைத். முதல் குரோமோசோம் மனித இனத்தின் பெயர் என்ன? நியண்டர்தால். நியண்டர்தால் மனித இனம் அழிந்துவிட்டது. தற்பொழுது மனிதன். உலகிலேயே மிக நீளமான அணைக்கட்டு எது? ஹிராகுட் அணை பக்ராநங்கல் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. உலகம் முழுவதும் உள்ள குழந்தைகளுக்கு உதவும் அமைப்பு எது? யுஎன்ஐசிஇஎஃப். யுஎன்ஐசிஇஎஃப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, நியூயார்க். வங்கி என்ற சொல் எந்த மொழியிலிருந்து வந்தது? லத்தீன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு எங்கு நுகர்வோர் மற்றும் கல்வி ஆராய்ச்சி மையம் உருவாக்கப்பட்டது? புனே. ஒவ்வொரு ஆண்டும் நுகர்வோர் தினம் கொண்டாடப்படும் நாள் எது? மார்ச் பதினைந்து. கூட்டுறவு வங்கியின் தலைமை வங்கி எனப்படுவது எது? மாநில கூட்டுறவு வங்கி. சூரியனை சுற்றி பூமி சுழன்று வருவதாக கண்டுபிடித்தவர் யார்? கோலார் நாட்டை சார்ந்தவர். இந்தியாவில் கங்கை நெறி இந்தியாவில் கங்கை ஏரி நாம்தப்பா என்ற பிரதேசம். ஜெய்ப்பூர் நகரத்தை உருவாக்கியவர் யார்? இரண்டாம் ஜெய்சிங்க மன்னர். ஜெய்ப்பூர் பின் நகரம் என்று அழைக்கப்பட்டது. பூமியிலிருந்து வெறும் கண்களால் எத்தனை எத்தனை நட்சத்திரங்களை காண இயலும்? ஆறாயிரம் நட்சத்திரங்கள். உலகின் மிகப்பெரிய பறவை எது? நெருப்புக்கோழி. நியூட்ரான் குண்டுகளில் பெரும் சேதம் விளைவிக்கக்கூடியது எது? கதிர்வீச்சு. கால்பந்து விளையாட்டில் ஒரு அணியில் எத்தனை பேர் இடம்பெறுவர்? பதினோரு பேர். சூரியனிலிருந்து.